மாண்புமிகு உதயகுமார் அவர்கள்.
நடுநாயகமாக அமைந்திருக்கின்ற மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நீர் மேலாண்மை துறையிலே 2 தினங்களுக்கு முன்பாக உலகெங்கும் தண்ணீர் தினம் நாம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த தண்ணீர் தினத்தை ஏன் நாம் கடைபிடிக்கிறோம் என்று சொன்னால், இந்த நாடு உருவாகி, இந்த பிரபஞ்சம் உருவாகி, இந்த பூமி உருவாகி இன்னும் நமக்கு சுத்தமான தூய்மையான தண்ணீர் கிடைப்பது என்பது ஒரு அரிதான காரியமாக இருக்கிறது. ஆகவேதான் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 22ஆம் தேதி தண்ணீர் தினத்தை நாம் கடைபிடித்து வருகின்றோம். அப்படி இந்த தண்ணீர் தினத்திலே தண்ணீருடைய முக்கியத்துவத்தை எடுத்து வைத்து நாம் பேசி வந்தாலும், மன்னர் ஆட்சி காலத்திலே, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய ஆட்சி காலத்திலே, சுதந்திரத்திற்கு பின்னாலே அணைகள், ஏரிகள், குளங்கள், கால்வாய்கள் இவையெல்லாம் இந்த நீர் மேலாண்மைக்கு மிகப்பெரிய அவசியமாக இருக்கிறது. இந்த பண்பட்ட நாகரிகத்திலே இந்த அணைகள், ஏரிகள், குளங்கள், கால்வாய்கள் இவையெல்லாம் அரசே மேற்கொள்ள வேண்டும் என்று அது திட்டமிடுவதாக இருந்தாலும், உருவாக்குவதாக இருந்தாலும், பராமரிப்பதாக இருந்தாலும் அதை அரசே மேற்கொண்டால்தான் முழுமையாக அரசுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு அரசு பல்வேறு திட்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த காவேரி, முல்லை பெரியாறு, பாலாறு இப்போ ஒரு நீண்ட கால ஒரு தாவா நமக்கு தொடர்ந்து இருக்கு. இது கொள்கை விளக்க குறிப்பிலும் மிக தெளிவாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவருக்கே உரிய அனுபவத்தோடு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆக இந்த 3 அணை பிரச்சனை காலங்காலமாக தொடர்ந்து வருகிறது. நீதிமன்றம் இந்த பிரச்சனைக்கு அரசு பல்வேறு முயற்சிகளை தீர்ப்பதற்கு எடுத்து வருகிறது, நான் மறுக்கவில்லை.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
இப்ப எல்லாம் நட்போட இருக்கிறோமே, இந்த நேரத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் அந்த கருத்து தான் சொல்ல வர்றார்.